வணக்கம், என் பேர் சுகந்தி. நான் வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். எனக்கு வந்துட்டு நார்மலாக பீரியட்ஸில் வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி துணிகள் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போல்லாம் நான் நார்மலாக தான் இருந்தேன். கல்யாணமாகி வந்ததுக்கப்புறம் எக்ஸ்பை பிராண்டு யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். யூஸ் பண்ணி கொஞ்ச நாள் வரைக்கும் ஒன்றும் தெரிஞ்சுக்கல, நான் நல்லா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைங்க ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு இரிட்டேஷன், இச்சிங் நிறைய இருந்துச்சு. அது பெரியவங்க கிட்டலாம் கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, உடம்பு ஹீட்டு தான், அதனால தான் இப்படியெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நானுமே டாக்டர்கிட்ட காட்ட அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நிறைய டாக்டர்கிட்ட காட்டி டேப்லெட், இன்ஜெக்ஷன் இதெல்லாம் போட்டுமே எனக்கு சரியாக வரல. அதுக்கப்புறம் கோமதி தான் எனக்கு சஜஷன் பண்ணாங்க இந்த ஃபெமினைன் பற்றி.